ருத்ராட்ச மாலை பாருங்கள்.
சைஸ் அஞ்சு ஆறு சைஸ் இருக்கும். வேறு வேறு டிசைன் சார்.
ஓ ஓ இது அம்புட்டுமே எவ்வளோ சார் ஒரு பீஸு?
இது சார் அறுபது ரூபா, எழுபது ரூபா அந்த மாதிரி சார்.
அறுபது ரூபாய் எழுபது ரூபா.
ஆமாம் ஆமாம் சார், இது கருங்காலி மாலை சார்.
ஓகே. இது கருங்காலி மாலையா சார்? இது கருங்காலி மாலை பாருங்கள்.
ஆமாம் சார், இது பாருங்க.
இது எவ்வளோ சார் பீஸு? பதினெட்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் சார்?
இல்லை, இது சார் ஒரிஜினல் கருங்காலி. அது நூற்றி அறுபது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி முப்பது ரூபா சைஸ்.
ஓ, நூற்றி அறுபது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி முப்பது ரூபா. சார் ஐஸ் மணி படிக்க மாலை இது இதெல்லாம் எவ்வளோ சார் பீஸு?
இது பாருங்கள், இருபத்தி நாலு ரூபா சார். இருபத்தி நாலு ரூபா பீஸ் வரும் சார்.
ஓ, இருபத்தி நாலு ரூபா பீஸு.
ஆமாம் சார், வேறு வேறு டிசைன் இருக்கும், வேறு வேறு Size இருக்கும்.
Okay okay. Bracelet sir.
ஆமாம் சார், இதில் பிராஸ்லெட் இருக்குது சார்.
ஓ ஓகே ஓகே
பிராஸ்லெட்டில் black, white, wooden colour colour நிறையா இருக்குது. அது adjustable கூட இருக்குது, உள்ள எலாஸ்டிக்கில் கூட இருக்குது.
okay ஓகே. இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்?
அது சார் அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, மூணு ரூபா, மூணு ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
அஞ் அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, மூணு ரூபாயிலேருந்து இருக்குது சார். இந்த ரிங்கு மோதிரம்லாம் எவ்வளோ சார்?
அதெல்லாம் பதினெட்டு ரூபா அந்த மாதிரி தான் சார்.
ஓ பாருங்கள், ஓம் போட்ட மோதிரம் பதினெட்டு ரூபா தான். ஜஸ்ட் பார் பதினெட்டு ரூபா இல்லை சார்.
அதில் வேறு
சார் இந்த மாதிரி மோதிரம்லாம் எவ்வளோ சார்? இதுவும் ஓ இருபது ரூபா பீஸ்.
அது அதெல்லாம் இருபது ரூபா சார்.
இதெல்லாம் வெவ்வேறு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது இல்லை சார்?
ஆமாம் சார், வேறு வேறு கலர்
ஓ. nammaareabusiness சேனலுக்கு எங்கே வந்திருக்கிறோம்னா சென்னையில் இருக்கக்கூடிய Sowcarpet Perumal Mudali street number forty six my fashion அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய wholesale மோதிரம் மற்றும் ஜென்ஸ் ஐட்டத்துக்கான கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கடையில் இருக்கிற மாதிரி மோதிரத்தை வேறு எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ஒரு wholesale ஷாப்பு. வீடியோவை முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸில் எவ்வளோ சார் இருக்குது?
சார். இதை பாருங்கள், அஞ்சு ரூபா சார். எஸ்எஸ் ரூபா ஸ்டீல் கலர் போக போகாது. நூறு பீஸ் பேக்கிங் இருக்கு, ஐநூறுரூவா பேக்கெட்டு.
ஓகே, ஐநூறுரூவா பாக்கெட்டு.
ஆமாம் சார், அஞ்சு ரூபா சார்.
அஞ்சு ரூபா தாங்க ஒரு பீஸ் ரிங்கு. அடுத்தது
இது மாதிரி இதுக்கு ரோலிங்கில் இருக்குது சார்.
ரோலிங்கில்.
இது அறநூறுவா பேக்கெட், ஆறுரூவா பீஸ் வரும் சார்.
ஓ அறுநூறுவாங்களா?
ஆமாம் sir, size design size mix இருக்குது சார்.
okay ஓகே ஓகே, ஆறுரூவா தாங்க பீஸு.
சின்னது பெருசு சார். இதில் கலர் வேணும், கலர் கூட ரோலிங் இருக்குது சார்.
ஓ கலர்ஸ் இது எவ்வளோ சார்?
ஆமாம் சார், சேம் ரேட் தான். ஆறு அறநூறு அறநூறுவா.
ஆறு ஆறு ரூபா தான். ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், அறநூறுவா சார்.
ஓ ஓகே.
இது மாதிரிலாம் இருக்குது பாருங்கள். இது கூட அறநூறுவா. அதில் வேறு வேறு இது
இது இதில் எத்தனை பீஸ் சார் இருக்கும்?
நூறு பீஸ் பேக்கிங் இருக்குது சார்.
நூறு பீஸு. ஓகே ஓகே ஓகே, எல்லா சைஸும் இருக்குது பாருங்கள்.
ஆமாம் சார், சைஸ்லாம் மிக்ஸ் இருக்குது சார். சார் இந்த மாதிரி கலரில் கூட இருக்குது. ஏழு ரூபா சார்.
ஏழு ரூபா. ஓகே ஓகே.
சார் எழுநூறுவா பேக்கெட் சார் இது.
ஓ ஏழ்நூறுபா பாக்கெட்டு.
ஆமாம் சார், வெறும் பிளாக் வேணும், வெறும் பிளாக்கில் கூட இருக்குது சார்.
ஓ பிளாக் கலரில் கூட இருக்குது.
ஆமாம் சார், இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கா சார்.
ஓ எட்டு ரூபா எட்டு ரூபா.
எட்டு ரூபா பீஸ் வரும் சார். எட்நூறுவா பேக்கெட். கலர்லாம் போக போகாது சார்.
ஆ பாருங்கள், கலர்லாம் போகாது. வெறும் பிளாக் கலரில் எட்நூறுபா வந்து பாக்கெட்டு.
பிளாக் சார் இதே இருக்குது அறநூறுவா சார். ஆறுரூவா பீஸ் வரும் சார்.
அறுநூறு பீஸ். ஆறு ஆறு ரூபா.
நூறு பீஸ் பேக்கிங் இருக்குது சார்.
நூறு நூறு பீஸ் இருக்குது. ஆறுநூறுபா.
ஆமாம், இதில் வேறு வேறு மல்டி கலர் இருக்குது சார்.
ஓ மல்டி கலரா சார்?
மல்டி கலர், ஆமாம், கலர் மிக்ஸ் இருக்குது.
இது எவ்வளோ சார்?
இது சார், இது அறநூறுவா பேக்கெட் சார்.
ஓ பீஸ் வந்து ஆறு ரூபா பார்த்துக்குங்க.
ஆறுரூவா பீஸ் வரும் சார்.
அறுநூறுபா.
அறநூறுவா packet sir.
Okay okay. Three ring.
ஒரு கையில் த்ரீ ரிங் போடலாம் சார்.
Okay okay. ஆமாம் ஆமாம், மூணு ரிங்கு. ஓகே,
மூணு ரிங் சார். மூணு ரிங் அஞ்சு ரூபா சார்.
அஞ்சு ரூபா பீஸ். அஞ்சு ரூபா.
ஐநூறுரூவா பேக்கெட் சார்.
ஓ ஐநூறுரூவா பாக்கெட்டு. பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், எவ ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள் மக்களே.
ஆமாம் சார்,
இங்கே பாருங்கள் சார், இதெல்லாம்.
இதை பாருங்கள், black and white sir.
O black and ஒயிட்லேயும் இருக்குது பாருங்கள்.
ஆமாம் சார்,
பிளாக் அண்ட் ஒயிட்லேயும் இருக்குது. நூறு பீஸ் இருக்குது. அஞ்சு எவ்வளோ சார் இது?
நூறு பீஸ் பேக்கிங். இது அறநூறுவா பேக்கெட் சார். ஆறுரூவா பீஸ் வரும் சார்.
ஆறு பீஸ் ஆறு ரூபா. ஆறு ரூபா பாருங்கள். எல்லாமே சூப்பர் கலெக்ஷனு. ஏகப்பட்ட ரிங்ஸ் இருக்குது பாருங்கள். ஓகே, இதெல்லாம் சார்?
இந்த மாதிரி இதை பாருங்கள், இதெல்லாம் பதினெட்டு ரூபா அந்த மாதிரி தான் சார்.
இதெல்லாம் சார்? ஓ ஒரு பீஸ் பதினெட்டு ரூபா இல்லை சார்?
ஆமாம் சார், அது ஃபோனில் போட்டது சிங்கமில் கலர் இருக்கும்.
ஓ ஓ சிங்கம் போட்டதெல்லாம் இருக்குது.
அதில் பிளாக்கு, கோல்டு, சில்வர் மூணு கலர் வரும்.
ஓ இதெல்லாம் எவ்வளோ சார்?
த்ரீ சார்.
ஓ பத்து ரூபா ஒரு பீஸ் பத்து ரூபா.
பத்து ரூபா பீஸ் வரும் சார்.
இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட டிசைன்ஸில் வந்து ரிங்கு இருக்குது.
சார்
எல்லாமே அஞ்சு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் இருக்குது.
சார் இந்த மாதிரி ஸ்டோன் ஸ்டோன் ஐட்டம் பாருங்கள் சார். ஸ்டோன் ஐட்டமில் நல்ல ஐட்டம், குவாலிட்டி பத்து ரூபா மாதிரி.
ஆ ஸ்டோ பத்து ரூபா சார்.
ஆமாம், பத்து ரூபா பீஸ் வரும். வேறு வேறு கலர் வரும் சார்.
ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்கள்.
நூறு பீஸ் பேக்கிங்கில் இருக்குது சார்.
பத்து ரூபா இருக்குது.
இங்கே பாருங்கள், ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து அஞ்சு ரூபாயிலேருந்து பத்து ரூபாய் வரைக்கும், பத்து ரூபாய்க்குள்ளே தான் இந்த ரிங் ஐட்டம்லாம் இருக்குது. இங்கே ஓ கோல்டுலேயும் இருக்குது.
மாடல் நிறையா இருக்குது. கோல்டு வேணும், கோல்டு இருக்குது சார். ஆமாம் சார், கோல்டில் வேறு வேறு டிசைன் இருக்குது சார்.
ஓ கோல்டு இது எவ்வளோ சார்?
இது சார், இது அஞ்சு ரூபா சார்.
ஓ அஞ்சு ரூபா தான் பாருங்கள்.
ஆமாம் சார்,
நூறு பீஸ் இருக்குது, அஞ்சு ரூபா. எவ்வளோ சூப்பராக இருக்குது.
ஐநூறுரூவா Packet sir.
ஓ இந்த கலெக்ஷன் சார்.
சார், இதில் பாருங்கள், வேறு வேறு கண்ணெலாம் வச்சுது சார்.
ஓ ஏய் வச்சது சூப்பராக இருக்குது பாக்ஸ்.
அதெல்லாம் வேறு வேறு மாடல் இருக்குது சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார் பீஸு?
அதெல்லாம் தனியாக தனியாக ரேட்டு. பத்து ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட் சார்.
ஓ இது பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள்.
பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா, இருபத்தி நாலு ரூபா இந்த மாதிரி பாருங்கள்.
பத்து ரூபா, பாஞ்சு ரூபா. இங்கே பாருங்கள், பாக்ஸ் ஐட்டம்லாம் இருக்குது.
பதினெட்டு ரூபா ஈகிள்லாம் இருக்குது சார்.
சூப்பராக இருக்குது சார்.
இதில் வேறு வேறு டிசைன் இருக்குது சார்.
ஓ சூப்பர் சூப்பர் சார்.
பாருங்கள் சார், இந்த மாதிரிலாம் இருக்குது சார்.
மாடல்லாம் ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது பாருங்கள். ஆனால் பத்து ரூபா, பதினெட்டு ரூபா, பதினாறு ரூபா இந்த மாதிரி தான் இருக்குது.
இந்த மாதிரி அந்த மாதிரி ரேட்டெல்லாம் தனியாக தனியாக ரேட் சார். இந்த மாதிரிலாம் அது சிங்கம் பதினெட்டு ரூபா சார்.
ஓ இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்? பதினெட்டு ரூபா. ஓகே ஓகே ஓகே.
ஆமாம் சார். இதில் கோல்டு சில்வர்லாம் கலர் இருக்கும் சார் இதில்.
ஓ கோல்டு சில்வரு எல்லாமே இருக்குது இல்லை சார்?
ஆமாம் சார். இதை பாருங்கள், ஸ்டோன் சைஸ்லாம் மிக்ஸ் இருக்குது சார்.
ஓ ஸ்டோன் வச்சது. இது எவ்வளோ சார்?
இது சார் பன்னெண்டு ரூபா பீஸ் வரும் சார்.
பன்னெண்டு ரூபா. Okay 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 sir.
ஆமாம் சார்.
ஓ ஆமை போட்டதும் இருக்குது பாருங்கள்.
ஆமையெல்லாம் இருக்குது சார்.
ஆமை போட்டதும் இருக்குது. இதெல்லாம் ஓ வேறு வேறு மாடலும் இருக்குது.
ஆமையில் வேறு வேறு மாடல் இருக்குது சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார் டிசைனு?
ஆமாம் சார். இது இதெல்லாம் பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா அந்த ரேட்டு தான் சார்.
ஓகே ஒன்று. இதெல்லாம் பத்து ரூபா தானா சார்?
பத்து ரூபா ஐட்டம் சார். ஆமாம் சார்.
பாருங்கள், எல்லாமே பத்து ரூபாய் ஐட்டம் தான். செம்ம சூப்பராக இருக்குது.
க கலர்லாம் மிக்ஸ் இருக்குது சார்.
ஆமாம், கலர் எல்லாமே மிக்ஸ் இருக்குது. இது எல்லாமே அதே தாங்க பாக்ஸ் ஐட்டம்.
இந்த மாதிரி பாருங்கள், இதை மாதிரி பாருங்கள், சிங்கம்லாம் இருக்குது சார். கோல்டன் சில்வர் ரெண்டு கலர் மிக்ஸ் வரும் சார்.
ஓகே. ஓ கோல்டில் வந்து சிங்கம் போட்டது இந்த ரிங்ஸ் இருக்குது. ரிங் ரிங்ஸு தானே சார் இது?
ஆமாம் சார், இருந்துச்சு மோதிரம் தான் சார்.
ஓகே ஓகே. இது எவ்வளோ சார்?
இது சார், இது ஒரு எட்டு ரூபா சார்.
ஓ எட்டு ரூபா.
ஆமாம் சார்.
பாருங்கள், எட்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது மோதிரம். இந்த சிங்கம் போட்டதெல்லாம் செம்ம சூப்பராக இருக்குதுல்ல.
சிங்கம், ஆமை மாடல் நிறையா இருக்குது.
ஓ மாடல் வெவ்வேறு டிசைன்ஸு வெரைட்டி இருக்குது.
இது மாதிரிலாம் இருக்குது சார். சார், இதே மாதிரி பாருங்கள், பதினெட்டு ரூபா சார்.
ஓ பதினெட்டு ரூபா பாருங்கள். இது என்ன சார்?
ஆமாம் சார்.
இது மான் மாதிரியே இருக்குது இல்லை சார்?
பதின ஆமாம் சார்.
மான் இங்கே பாருங்கள் மக்களே, மான் பதினெட்டு ரூபா தான். இந்த மோதிரம் வந்து பதினெட்டு ரூபா. வேறு வேறு டிசைனில் கிளைமான் எல்லாமே இருக்குது.
இருக்குது சார். எல்லாம் மாடல் இருக்குது அதில் சார்.
இங்கே பெரிய ஸ்டோனில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர பயங்கர க சூப்பராக ரத்த ரத்தனக்கல் மாதிரி இருக்குது பாருங்கள்.
பாருங்கள் சார், டபுள் கலர் இருக்குது sir. Golden and black sir.
இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்?
இது பதினெட்டு ரூபா சார். பதினெட்டு ரூபா பீஸ் வரும் சார்.
பதினெட்டு ரூபா தான். பதினெட்டு ரூபா தாங்க.
சார், இந்த மாதிரி ஐட்டம் பாருங்கள் சார், கண்ணு மாதிரி, அது கூட பதினெட்டு ரூபா சார்.
ஓ இதெல்லாம் எவ்வளோ சார்? ஓ பதினெட்டு ரூபா தான் மக்களே. பாருங்கள், இதுங்கெல்லாம் பாருங்கள், கண்ணு மாதிரி இருக்குது மோதிரம். செம்ம சூப்பராக இருக்குது. பதினெட்டு ரூபா மட்டும்தான் இது.
சார், இதை மாதிரி இதை பாருங்கள், இருபது ரூபா பீஸ் வரும் சார்.
ஓ இது பீஸ் இருபது ரூபா. இதுவும் கண்ணு மாதிரி இல்லை சார்?
ஆமாம் சார், கலரில்.
செம்ம சூப்பராக இருக்குதுல்ல.
ஆமாம் சார்.
ஓ சார் இதை சும்மா போடுங்க சார்.
இதை பாருங்கள், அட்ஜஸ்டபிள் தான் சார். இது பாருங்கள்,
ஏங்க செம்ம சூப்பராக இருக்குதுங்க.
இப்படி பாருங்கள் சார். அதில் கலர் இருக்குது வேறு வேறு சார்.
ஓ பாருங்கள் மக்களே, பதினு இருபது ரூபா தான் பீஸு.
இந்த மாதிரி கண்ணு மாதிரி இருக்குது.
செம்ம சூப்பராக இருக்குது.
இது பாருங்கள் சார், கண்ணு மாதிரி, அது கூட டிசைன்.
ஓகே ஓகே ஓகே.
ஸ்டோன் ஐட்டமில் வேணும்.
ஓ ஓ செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ சார்?
ஸ்டோன் ஐட்டம் சார் பதினெட்டு ரூபா சார்.
பதினெட்டு ரூபா பாருங்கள்.
ஆமாம் சார். நைன் கலர் ஆமாம், நவரத்தன்.
ஓ ஒம்பது கல், நவரத்தின கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இது. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் மோதிரம், ரிங்ஸு. இதெல்லாம் எவ்வளோ சார் இந்த மோதிரம்?
இது சார் பதினெட்டு ரூபா சார்.
பதினெட்டு ரூபா பீஸ் ஒன்று பதினெட்டு ரூபா. இங்கே பாருங்கள், இதுவும் கண்ணு மாதிரி தான் இருக்குது. இதுவும் பீஸ் பதினெட்டு ரூபா இருபது ரூபா தான் இருக்கும்.
ஆமாம், ஆ அது ரேட்டு தான் சார்.
அதே ரேட்டு தான். செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள் மக்களே.
மாடல் நிறையா இருக்குது சார் அதில்.
மாடல் டிசைன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்குறோம்.
இதை பாருங்கள், ஸ்கல், இந்த ஸ்கல் கல்லாம் பாருங்க.
ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ஓ ஓ, இங்கே பாருங்கள், எலும்பு மண்டை ஓடு மாரி இருக்குது பாருங்கள். இதை கூட வாங்கி யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் எவ்வளோ சார்? அதே ரேட்டு தானா சார்?
அதுதான் பதினெட்டு ரூபா இருபது ரூபா அந்த மாதிரி தான்.
பதினெட்டு ரூபா தான் ஜாஸ்தி, அதிகபட்சம் இருபது ரூபா அவ்வளோதான். மற்றபடி எட்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
அப்படி பதினெட்டு ரூபா இருபது ரூபா அது தனியாக தனியாக ரேட்டு தான்.
ஓகே ஓகே. ஓ, சூப்பராக இருக்குது சார்.
இந்த மாதிரி மாடல் இருக்குது சார்.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
அது சார் பதினெட்டு ரூபா சார்.
ஓ, பதினெட்டு ரூபா பதினெட்டு ரூபா.
ஆமாம் சார். கலர் மிக்ஸ் இருக்குது சார்.
ஓ, கலர் மிக்ஸும் இருக்குது பாருங்கள்.
ஆமாம் சார்.
செம்மையாக இருக்குது பாருங்கள். மோதிரம்லாம் இப்படிலாம் இருக்குதான்ட்டு ஆச்சரியமாக இருக்குது.
வேறு வேறு டிசைனில் இருக்குது இப்படி இருக்குது சார்.
நேமும் இருக்குது இல்லை சார்?
ஆமாம் சார்.
ஃப்ரண்ட் ஃப்ரண்ட்டுன்ட்டு பேர் எழுதியிருக்கிற மோதிரம்லாம் இருக்குது.
ஃப்ரண்ட்னா பேர் எழுதிருக்க மாதிரி சைஸ்லாம் மிக்ஸ் இருக்குது சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்?
அது சார் பத்து ரூபா பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா தனியாக தனியாக ரேட்டு தான்.
பத்து ரூபா பன்னெண்டு ரூபா இந்த மாதிரி தான் இருக்கும். Okay okay ஓகே ஓகே.
but model நிறையா இருக்குது. மாடல் மேலே ரேட் இருக்குது சார்.
இதுவும் அதே தான் இல்லை சார்?
தனியாக தனியாக. ஆமாம் சார். இந்த மாதிரி பிளாக் பிளெயின் வேணும், பிளாக் பிளெயின் இருக்குது.
ஓகே ஓகே. வந்து எட்டு ரூபா பத்து ரூபா பன்னெண்டு ரூபா இப்படி தான் இருக்கும்.
ஆமாம் சார். இந்த மாதிரி ஒரு ஐட்டம் இருக்குது பாருங்கள். இது புதுசு இருக்குது சார்.
ஓ, இது என்ன சார் ரொம்ப பெருசாக இருக்குது?
இந்த மாதிரி சார். இது எப்படி போடுற மாதிரி சார்?
ஓ, செம்மையாக இருக்குது பாருங்கள்.
இது பாருங்கள் சார்.
ஓ, சூப்பராக
அதில் கலர் இருக்கும், பிளாக் இருக்கும், சில்வர் இருக்கும் சார்.
பிளாக்கு சில்வர் இருக்குது.
ஆமாம் சார். அதில் கலர் இருக்கும்.
ஓகே ஓகே. ஓ, தமிழ் ஓம். இங்கே பாருங்கள், ஓம் தமிழ் ஓம் வச்ச மோதிரம்.
ஆமாம் சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும் பீஸு?
இது சார் பதினெட்டு ரூபா இருபது ரூபா அந்த ரேட்டு தான்.
பதினெட்டு ரூபாய் அந்த ரேட்டில் தான் இருக்குது பாருங்கள்.
ஆமாம் ஆமாம் சார்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓ, ஓம்லேயே இல்லை சார், ரெட் ரெட்டும் இருக்குது பாருங்கள் மக்களே.
இருக்குது சார். உங்களே ரெட் கலர் கூட இருக்குது சார். ஆமாம் சார்.
ரெட்டும் இருக்குது, எல்லோ இருக்குது, பச்சை இருக்குது.
ரெட் இருக்குது, க்ரீன் கலர் இருக்குது சார்.
செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள் மோதிரம்.
மோதிரம் சார்.
ஓ, நருட்டோ மோதிரம். இதெல்லாம் எவ்வளோ சார்?
ஆமாம் சார். அதெல்லாம் பதினெட்டு ரூபா அந்த மாதிரி தான் சார்.
பதினெட்டு ரூபா அந்த மாதிரி.
ஆமாம்
ஜென்ஸுக்கு மட்டும் காட்டுனீங்க, லேடிஸுக்கு மோதிரம் இருக்குதா சார்?
சார். லேடிஸ்க்கு கூட நிறைய ஐட்டம் இருக்குது சார் நம்மக்கிட்ட.
ஓ ஓ ஓ ஓ ஓ இதெல்லாம் இதெல்லாம் எல்லாமே லேடிஸுக்கான மோதிரம் சார்.
இது பாருங்கள், டிசைன் இருக்குது சார். வேறு வேறு பாக்ஸ் ஐட்டமில் ஸ்டோன் ஐட்டம் சார். இந்த மாதிரி சார். ஆமாம் சார்.
இதெல்லாம் பீஸ் எவ்வளோ சார் இருக்கும்?
அது சார் நாலு ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட் வரும். நாலு ரூபா, அஞ்சு ரூபா, ஆறு ரூபா.
ஓ, பாரு. Okay okay okay.
Model நிறையா இருக்குது. நூறு பீஸ் பேக்கிங்கில் வேணும், நூறு பீஸ் பேக்கிங்கில் இருக்குது.
ஓ ஓ அப்படியா சார்?
நாற்பத்தி எட்டு பீஸ் பேக்கிங்கில் கூட இருக்குது.
ஓ, இதெல்லாம் பாருங்கள், நாலு ரூபா அஞ்சு ரூபா தாங்க. நூறு பீ நூறு பீஸ் பேக்கிங்கில் இருக்குது.
அந்த மாதிரி பாருங்கள், டிசைன் இருக்குது.
எல்லாமே லேடிஸுக்கான மோதிரம் மட்டும்தான் இருக்குது.
அது அது பாருங்கள், நாற்பத்தி எட்டு பீஸ். இதை பாருங்கள், பேபி சைஸ் கூட இருக்குது, ஸ்மால் சைஸு.
லேடிஸ் மோதிரம் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. ஓ, பேபிக்கான மோதிரம் கூட இருக்குது.
ஆமாம் சார்.
இங்கே பாருங்கள், கோல்டில் இருக்குது.
இதை பாருங்கள், கோல்டு இருக்குது, ப்ரௌன் கலர் கூட இருக்குது சார்.
செம்ம சூப்பராக இருக்குது. ஓ ஓ செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ப்ரௌன் கலரில் கூட இருக்குது சார்.
லேடிஸுக்கான மோதிரம் நூறு பீஸ் உள்ளது இருக்குது.
இது மாதிரில சார் நூறு பீஸ் தான் இருக்குது சார்.
ஓ, சின்ன சைஸ் பேக்கிங் இருக்குது இல்லை சார்?
ஆமாம் சார்.
ஓ ஓ பாருங்கள்.
அதெல்லாம் பாக்ஸ் எண்பத்தி நாலு ரூபா தொண்ணூற்றி ஆறு ரூபா அந்த ரேட்டு தான் சார்.
ஓ, அவ்வளோதான். பாக்ஸ் ஐம்பத்தி நாலு ரூபா தொண்ணூற்றி நாலு ரூபா தான்.
ஆமாம் சார்.
Okay okay sir.
அதெல்லாம் ரெண்டு ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, மூணு ரூபா அந்த மாதிரி தான் சார்.
ஓ, மோதிரம் ரெண்டு ரூபா ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
கலெக்ஷன் சார்.
அந்த மாதிரி டசன் பேக்கிங்கில் செயின் இருக்குது சார்.
ஓகே.
அதில் வேறு வேறு டிசைன் இருக்குது.
இதெல்லாம் எவ்வளோ சார் செயின்?
அதெல்லாம் சார் பன்னெண்டு ரூபா, பதினஞ்சு ரூபா, ப ஆமாம் சார்.
பீஸு ப பன்னெண்டு ரூபாவா சார் ஒரு பீஸு?
பன்னெண்டு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதிமூணு ரூபா, பதினெட்டு ரூபா.
ஓகே ஓகே.
இதை பாருங்கள், மேலே இருக்குது முறுக்கு மாடல் இருக்குது சார்.
ஓ ஆ, முறுக்கு மாதிரி.
முறுக்கு மாடல் இந்த மாதிரி ஸ்நாக் மாதிரி மாடல் இருக்குது சார்.
ஓகே. இதெல்லாம் பாருங்கன்னா பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா பாஞ்சு ரூபா தான்.
அது அது ஸ்நாக் மாடல் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது. இருபத்தி நாலு ரூபா, இருபது ரூபா.
ஓ, அது எவ்வளோ சார்? இருபத்தி நாலு ரூபா அப்படின்ட்டு.
ஆமாம். பட் குவாலிட்டி நல்லா இருக்குது. கலர்லாம் போகவே போகாது, நல்லா குவாலிட்டி தான்.
ஓகே ஓகே.
பாருங்கள், கிறிஸ்டல் இந்த மாதிரி இருக்குது, கிறிஸ்டல் மாலை.
ஆ ஓ, இந்த மாதிரி கிறிஸ்டல் இதெல்லாம். ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் முப்பது ரூபா சார்.
முப்பது ரூபா தானா சார் ஒரு பீஸு?
ஆமாம் சார்.
ஒரு மாலை வந்து முப்பது ரூபா.
ஆமாம் சார்.
Okay okay.
போடுவா சார்.
ஓ, இந்த மாதிரி இருக்குது. கோல்டு இந்த மாதிரி இது இருக்குது பாருங்கள்.
ஆமாம் சார். இந்த மாதிரி இருக்குது.
செம்ம சூப்பராக இருக்குது.
இது பாருங்கள், இதெல்லாம் இதெல்லாம் ட்ரெண்டிங்கில் இருக்குது இப்போல்லாம் Sir.
Okay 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 sir.
இந்த மாதிரி Item இருக்குது, இந்த மாதிரி இருக்குது.
Okay sir. ஓ, சூப்பர் சார். சூ இதெல்லாம் எவ்வளோ சார் பீஸ் இருக்கும்?
இது அதெல்லாம் தனியாக தனியாக ரேட் சார்.
ஆ ஆ நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபாய்.
நாற்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா.
இங்கே பாருங்கள், சிலு இங்கே பாருங்கள், சிலுவு போட்டது இருக்குது, சிலுவு போட்டது இருக்குது.
அந்த மேலே ஸ்டோன் ஐட்டமில் கூட இருக்குது சார். இதை பாருங்கள், துப்பாக்கிலாம் போட்டது இருக்குது சார்.
துப்பாக்கியில் இருக்குது, கத்தி இருக்குது, இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இந்த மாதிரி வேறு வேறு இது பாபா.
இந்த கலெக்ஷன் என்னென்னு சார் சொல்லுவாங்க?
இது பிராஸ்லெட் சார், பிராஸ்லெட்.
பிராஸ்லெட்டு. ஓகே, கைக்கு போடுறதா சார்?
ஆமாம் சார், ஆமாம் sir.
Okay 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 okay.
Gold, silver, black, white, matte finishing, சின்னதி பெருசி இருபத்தி சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார் வரும் ஸ்டார்டிங் ப்ரைஸ்?
அது இருபத்தி நாலு ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டாக இருக்குது, இரநூறுவா வரைக்கும் இருக்குது சார்.
பாருங்கள் மக்களே, இதெல்லாம் வந்து இருபத்தி நாலு ரூபாயிலேருந்து இரநூறுபா வரைக்கும் ப்ரா ப்ராஸ்லெட் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஜென்ஸுக்கு கம்மல் கம்மல் ஐட்டம் அப்படி தானே சார்?
இது கம்மல் ஐட்டம் சார். ஆமாம் சார், மேலே இருக்குது மேக்னெட் கம்மல், ஒட்டுற மாதிரி அப்படி.
மேக்னெட் கம்மல் ஓட்டுற மாதிரியாவா சார்?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
நம்ம ஓட்டை போட தேவையில்ல. ஓகே ஓகே.
அது அப்படியே ஒட்டலாம் சார்.
ஆ சூப்பர். இதெல்லாம் எவ்வளோ சார் பீஸு?
அதில் அதில் அஞ்சு ரூபா ஜோடிலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு, அறுபது ரூபா டசன், அஞ்சு ரூபா
ஓ இல்லை, ஓ இந்த இது எவ்வளோ சார் இந்த பாக்கெட்டு?
பேக்கெட் சார். அது இந்த மாதிரி சைஸ் இருக்கும் சார். அது அறுபது ரூபா பேக்கெட் சார்.
ஆமாம் சார், அறுபது ரூபா. ஓகே ஓகே.
அஞ்சு ரூபா ஜோடி, அறுபது ரூபா. அதுக்கு பெருசு.
ஜோடி அஞ்சு ரூபா.
ஆமாம், ஆறு ரூபா, ஏழு ரூபா size மேலே சார்.
Okay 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 oh okay sir, okay sir, okay sir.
stone colour இருக்குது, ஒயிட் இருக்குது, black இருக்குது, மூணு கலர் இருக்குது சார் அதில்.
Okay, இதெல்லாம் சார்?
அப்போ இது சார் பதினெட்டு ரூபா, இரநூத்தி பதினாறு சார்.
ஓகே ஓகே. பாருங்கள் மக்களே, இதெல்லாம் வந்து நம்ம அவ்வளோ சூப்பராக கம்மி ப்ரைஸில் தராங்க.
சார் இதுக்கு பேக் சைடு கூட மாடல் இருக்குது பாருங்கள், பிளாக்கு, ஒயிட்டு கலரு.
இங்கே பாருங்கள், இது எவ்வளோ மாடலு வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள்.
இந்த
ஸ்டார்டிங் ப்ரைஸு அஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுல்ல சார்?
ஆமாம் சார். அதெல்லாம் ப பதிமூணு ரூபா, நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா. அது ரிங்ஸ்லாம் போட்டது.
ஓ, இதெல்லாம் பதிமூணு ரூபா ஒரு பீஸு, நூற்றி ஐம்பத்தாறு ரூபா.
பிளாக்கு, கோல்டு கலரு எல்லாம் வேறு வேறு டிசைன் இருக்குது சார்.
ஓகே, பாருங்கள் மக்களே, நீங்கள் அஞ்சு ரூபாயிலேருந்து கூட கம்மல் எடுத்துக்கலாம், அவ்வளோ இது இருக்குது.
இதில் பாருங்கள்,
அஞ்சு ரூபாயிலேருந்து இரநூறுபா வரைக்கும் கூட இருக்குது.
வெரைட்டி நிறையா இருக்குது சார்.
இந்த கலெக்ஷன் சார்?
இது பாருங்கள், ரிங்ஸ்லாம் இருக்குது.
ஓ ஓ காதுக்கு ஓ காதுக்கு போடுற ரிங்ஸு.
கோல்டு, சில்வர் குவாலிட்டி நல்லா இருக்குமா சார்? ஆமாம் சார். சில்வரில் கூட இருக்குது.
ஓகே ஓகே ஓகே,
சில்வரில் சின்னது, பெருசு, மிலிசு, கணம், வேறு வேறு டிசைன் இருக்குது.
எல்லாமே இருக்குது. சில்வரு, மேக்னெட்டு எல்லாம், ஸ்டோன் வச்சது, ஸ்டோன் வைக்காதது எல்லாமே இருக்குது.
ஸ்டோன் போட்டது. ஆமாம் சார். அதில் மாடல் நிறையா இருக்குது. ரவுண்ட் இருக்குது, ஓவல் ஷேப்லாம் இருக்குது சார்.
ஆமாம் சார், ஆமாம் சார். சார் இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸு?
வேறு வேறு சார். சார் அதில் இருபத்தி நாலு ரூபா, இருபத்தி நாலு ரூபா ஜோடி, முப்பது ரூபா ஜோடி, முப்பத்தஞ்சு ரூபா.
ஜோடி இருபத்தி நாலு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
பட் குவாலிட்டி நல்லா இருக்குது சார், பக்காவாக இருக்குது குவாலிட்டிலாம்.
ஓகே ஓகே, பக்காவாக இருக்குது.
ஈவன் நல்லா குவாலிட்டி தான் சார்.
ஓ ஓகே. அடுத்த கலெக்ஷன் சார்?
இதே மாதிரி கப்பல் செயின் இருக்குது சார்.
ஓ, கப்புள்ஸ் செயின் இருக்குது.
ஆமாம் சார். வேறு வேறு இருபது ரூபா பீஸ் ஜோடி வரும், இருபது ரூபா. அப்படி அட்டை இருபது ரூபா.
ஓ, ஜோடி இருபது ரூபா.
ஆமாம், டபுள் செயின் வரும், டபுள் ஹார்ட்.
ஓகே ஓகே ஓ ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் இந்த மாதிரிலாம் இருக்குது, கிட்டாரு பீஸு எல்லாம் வேறு வேறு டிசைன் இருக்குது சார்.
ஓ, எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வந்து எவ்வளோ சார் ப்ரைஸ் இருக்கும் மினிமம் ப்ரைஸு?
அதில் இருபது ரூபா, பதினஞ்சு ரூபா, முப்பது ரூபா.
ஓ, பதினஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இது மேக்னெட் வரும் சார், முப்பத்தஞ்சு ரூபா.
ஓ ஓ மேக்னெட் வரும்.
மேக்னெட்டில் கூட வேறு வேறு மாடல் இருக்குது சார். இது பாருங்கள் டிசைன்.
Okay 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 sir.
இது சார் செயின் இருக்குது சார்.
Okay ஓகே,
பாருங்கள், சச்சின் செயின்லாம் சார். சச்சின் செயினில் குவாலிட்டி கூட நல்லா இருக்குது. கோல்டு, சில்வர், கோல்டில் கூட டிசைன் நிறையா இருக்குது பாருங்கள்.
கோல்டில் தான் இருக்குது. ஓகே ஓகே sir.
ஆமாம் சார், கோல்டில் கூட வெரைட்டி நிறைய இருக்குது சார். இந்த rose polish வேணும், ரோஸ் பாலிஷில் இருக்குது சார்.
Okay okay ஓ ஓகே. இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது மாதிரி இது தனியாக தனியாக ரேட் சார். அறுபது ரூபாலேருந்து ஸ்டார்டிங்கு இரநூறுவா வரைக்கும், இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்குது சார்.
அறுபது ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங். பாருங்கள் மக்களே, இந்த செயின் கோல்டில் உள்ளது அறுநூ அறுபது ரூபாயிலேருந்து முந்நூறுரூபா நானூறுரூபா வரைக்கும் இந்த செயின்ஸு இருக்குது.
முந்நூறுரூவா, நா முந்நூறுரூவா, நானூறுரூவா கூட இருக்குது சார்.
கோல்டு, சில்வரு எல்லாத்துலேயுமே இருக்குது. ரொம்ப டிசைன்ஸு மல்டிபுள் கலர்ஸில் இருக்குது.
வேறு வேறு புது ஐட்டம் சார்.
கண்டிப்பாக வந்து ஸ்க்ரீனில் நம்பர் தரோம், நீங்கள் காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்குங்க. என்ன சார்?
இது சார் பாகுபலி மாலை சார். அந்த மாதிரி மணி போட்டது.
ஓ சூப்பராக இருக்குது சார்.
அதை பாருங்கள், கழுத்தில் போடுற மாதிரி சார்.
ஆ பாகுபலி மாலை மாதிரி.
ஆமாம் சார். இதில் கலர் இருக்குது சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார்?
இருபத்தி நாலு ரூபா.
ஓ, இருபத்தி நாலு ரூபா தான் பீஸு.
ஆமாம் சார். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரிலாம் இருக்குது. ஜீசஸ்லாம் போட்டது சார்.
பாருங்கள், இது ஜீசஸ் போட்டது இருக்குது, அஜித் விஜய் ஃபோட்டோ எல்லாமே இருக்குது.
இதை பாருங்கள், அஜித் விஜய் போட்டது சார்.
இந்த மாதிரி இதில் பீஸ் வந்து ஓ அம்பேத்கர் படம் போட்டது எல்லாமே இருக்குது.
இந்த மாதிரி பாருங்கள், அம்பேத்கர்லாம் போட்டது. இதை பாருங்கள், இதெல்லாம் மண்
இந்த மண்டை எலும்பு இது எல்லாமே இருக்குது.
பீஸ் மாடல் இருக்குது சார். பீஸ் மாதிரி அதெல்லாம் அதில் வேறு வேறு இருபத்தி நாலு ரூபா, இருபத்தி நாலு ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் இருக்குது சார்.
பீஸு எல்லாமே இருக்குது. ஆனால் இருபத்தி நாலு ரூபாவா சார்? பாருங்கள், இருபத்தி நாலு ரூபாயிலேருந்து முப்பது ரூபாய். இங்கே பாருங்கள், யானை தந்தம் போட்டது மாதிரி இருக்குது, புலி பல்லு வச்ச மாதிரி இருக்குது.
வேறு வேறு டிசைன் இருக்குது சார்.
நடிகர் விஜய், அஜித்து, எல்லா ஃபோட்டோஸ், புத்தஸ் ஃபோட்டோ, அம்பேத்கர் ஃபோட்டோஸ் அப்படின்ட்டு எல்லா ஃபோட்டோஸும் போட்டு, ஜீசஸ் ஃபோட்டோஸ், அதுக்கப்புறம் எலும்பு கூடு போட்ட அந்த மாலையெல்லாம் இருக்குது.
எல்லாம் வேறு வேறு டிசைன் இருக்குது சார்.
இருபத்தி நாலு ரூபாயிலேருந்து முப்பத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் இருக்குதுங்க. செம்ம சூப்பராக இருக்குது சார்.
இதை பாருங்கள் சார், ருத்ராட்ச இருக்குது சார்.
ஓ, ருத்ராட்ச மாலை.
ஆமாம் சார்.
ஓகே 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 ஓகே.
இதில் ஆறு ஏழு சைஸ் வரும் சார். சின்னதுலேருந்து பெருசு சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார் பீஸு?
இதில் கூட மாடலு அது எழுபது ரூபா அந்த மாதிரி பீஸ் இருக்குது சார்.
எழுபது ரூபா, ஐம்பது ரூபா. இது அடுத்தது பார்த்தீங்கன்னா படிக மாலை.
ஆமாம் சார். அந்த மாதிரி படிக்கும் மாலை சார்.
ஓகே.
அதில் பன்னெண்டு ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட் வரும்.
ஓ, இது பன்னெண்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
பன்னெண்டு ரூபா, பதினஞ்சு ரூபா. ஆமாம் சார்.
ஓகே ஓகே.
வேறு வேறு டிசைன் இருக்குது.
இங்கே பாருங்கள், பன்னெண்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இதை பாருங்கள், ஐஸ் மணின்னு சொல்லுவோம். ஐஸ் ஐஸ் மாதிரி.
ஓ, ஐஸ் மாதிரி.
ஆமாம். இருபத்தி நாலு ரூபா, பன்னெண்டு ரூபா, பதிமூணு ரூபா சைஸ் மேலே ரேட் வரும் சார்.
ஓ, இங்கே பாருங்கள், ஐஸ் மாதிரி இருக்குது பாருங்கள்.
ஆறு எம்எம், எட்டு எம்எம் சார் சைஸ் வரும் சார். இதில்
ஓகே ஓகே. இதெல்லாம் வந்து பன்னெண்டு ரூபா, பதினெட்டு ரூபா, இருபது ரூபா.
இருபது ரூபா, இருபத்தி நாலு ரூபா அந்த மாதிரி தான் சைஸ் மேலே ரேட் சார்.
ஓ ஓ அந்த மாதிரி ரேட்டில் இருக்குது. ஓகே.
ஓகே சார்.
ஓ, ருத்ராட்சத்தில் இது வேறு.
இந்த மாதிரி ப்ராஸ்லெட்லாம் இருக்குது சார்.
ஓ, ப்ர ப்ராஸ்லெட்டும் இருக்குது ருத்ராட்சத்தில் பாருங்கள்.
இந்த மாதிரி ப்ராஸ்லெட் வரும் சார். இந்த மாதிரி ப்ராஸ்லெட் இருக்குது சார்.
பாருங்கள், ப்ராஸ்லெட்டும் இருக்குது ஒரு ருத்ராட்சத்தில் கைக்கு போடுறதும்.
பாருங்கள் சார், தனியாக தனியாக ரேட் சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்?
இது பதிமூணு ரூபா, பதினஞ்சு ரூபா, இது பன்னெண்டு ரூபா வரும்.
ஓ, பதிமூ இந்த இருங்க சார், பதிமூணு ரூபா, பாஞ்சு ரூபா.
ஒன் ஃபோர்ட்டி ஃபோர் சார்.
ஓகே. ஓ இது ஆ ஓ இதெல்லாம் பதினெட்டு ரூபா, இருபத்தி நாலு ரூபா.
ஆமாம் சார். இருபத்தி நாலு ரூபா டசன். இது பாரு, பதினெட்டு ரூபா, இருபத்தி நாலு ரூபா அட்ஜஸ்டபிள் சைஸ் தான்.
ஓ, க சின்ன பசங்க போடுறதில்ல sir.
ஆமாம் Sir.
Okay okay okay, super sir.
அதில் பிளாஸ்டிக்கில்
மக்களே, துளசி மாலை இதெல்லாம்.
துளசி மாலை தனியாக தனியாக ரேட் சார்.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார் பீஸு?
எல்லாம் எட்டு ரூபா பீஸு, ஏழு ரூபா பீஸு.
எட்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கு துளசி மாலை.
ஆமாம், ஏழு.
ஓகே ஓகேங்க. கருங்காலி மாலையா சார்?
ஆமாம் சார். கருங்காலி அதில் சைஸ் மேலே ரேட்டு இருக்கும்.
இதெல்லாம் எவ்வளோ சார்? ஓகே.
நூற்றி எண்பது ரூபா, நூற்றி அறுபது ரூபா. அது ஒரிஜினல் கருங்காலி தான் சார்.
ஆ ஓகே. இது ஒரிஜினல் கருங்காலியா சார்?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஆ ஓகே.
இது இது ரெண்டு மாடல் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி உடனில் வேணும், உடனில் இருக்குது சார்.
ஓ ஓ ஓ மரத்தாலையும் செஞ்சுருக்குது.
இதை பாருங்கள், உடனில் அதில் கூட சைஸ் இருக்கும். சின்னது பெருசு சார்.
ஓகே.
ஆமாம், சின்னது பெருசு சைஸ் இருக்குது சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது சார், இது பதினெட்டு ரூபா, இரநூத்தி பதினாறு. அதில் மூணு சைஸ் வரும்.
ஆ பதினெட்டு ரூபாய் piece. Okay okay
பதினஞ்சு ரூபாயில் இருக்குது, பதிமூணு ரூபாயில் இருக்குது.
okay okay.
லாங், ஷார்ட், மீடியம் எல்லாம் சைஸ் இருக்குது சார்.
பாருங்கள், கருங்காலி மாலை.
இது க்ராஸ் இருக்குது, ரேடியம்.
ஓ, ரேடியம். இது எவ்வளோ சார்?
ஆ, ஜவ மாலை சார்.
ஆ, ஜப மாலை.
ஆமாம் சார்.
இது இதெல்லாம் பீஸ் எவ்வளோ சார் இருக்கும் சும்மா?
அதில் தனியாக தனியாக இருக்குது சார். அது இருபத்தி நாலு ரூபா. அதில் radium colour இருக்குது.
Okay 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 ஓகே.
இந்த மாதிரி கலரில் இருக்குது. நேம் கலரில் பிளாக் அண்ட் ஒயிட்டில் கலர் இருக்குது.
பாருங்கள், ஓ பல்வேறு டிஃப்ரெண்ட்டில் இந்த ஜபமாலை இருக்குது பாருங்கள்.
இருபது ரூபா, இருபத்தி நாலு ரூபா சார். வேறு வேறு டிசைன் இருக்கும். அதில் மாடல் நிறையா இருக்குது.
எல்லாமே எட்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம் சார். பிளாக் இருக்குது, சில்வர் இருக்குது, வுடன் இருக்குது, கலர் இருக்குது, வேறு வேறு ரேடியம் கலர், ஸ்ப்ரிங் மாதிரி கூட இருக்குது சார்.
ஓகே ஓகே. ஓ,
கையில் நீங்கள் கையில் போடுற மாதிரி நூறு பீஸ் பேக்கிங் வருது எல்லாம் ஸ்ப்ரிங்.
நூறு பீஸ்.
ஆமாம் sir, Spring sir.
ஓ, super sir, super sir. ஆ, இதெல்லாம் எவ்வளோ சார் ஒரு பீஸு?
அதில் சார் அதெல்லாம் தொண்ணூறுரூவா பேக்கெட்டு, நூறுரூவா பேக்கெட் அந்த மாதிரி தான் கலரு.
அஞ்சு ரூபா இருக்கும்ல சார் பீஸு?
இல்லை, ஒரு ஒரு ரூபா கூட ஆகாது சார் அந்த மாதிரி தான். ஆமாம், ஒரு ரூபா கூட ஆகாது சார்.
பீஸு பீஸு ஒரு ரூபா கூட இல்லையா? ஆ,
அப்படியே தொண்ணூறுரூவா பேக்கெட் நூறு பீஸ் இருக்குது.
நூறு பீஸு.
நூறு பீஸ் தொண்ணூறுரூவா சார்.
ஓ, அப்போ ஐம்பது பைசா.
ஆமாம், தொண்ணூறு காசு வரும் சார் அந்த மாதிரி தான்.
ஓகே ஓகே. சு ஆ தொண்ணூறு காசு.
தொண்ணூறு காசு.
Okay okay, super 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 sir.
ஆமாம் சார், ஒரு ரூபா கூட ஆகாது sir. அதில் இதே ஐட்டமில் இருக்குது சார்.
Collection sir. ஆ, சில்வர் இல்லை சார்?
முப்பத்தஞ்சு ரூபா பீஸு, முப்பது ரூபா பீஸ். ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஓ, முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கு.
முப்பத்தஞ்சு ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா தனியாக தனியாக ரேட் சார்.
Okay ஓகே
இது பாருங்கள், இது மாதிரி இந்த மாதிரி பேக்கிங்கில் இருக்குதுன்னா ரேட் உங்களுக்கு கம்மியாக வரும் சார். அதை நீங்கள் விற்கிறதுக்கு கூட ஈஸியாக இருக்குது.
okay okay sir.
இது பாருங்கள், முறுக்கு மாடல் கூட இருக்குது.
முறுக்கு மாடலில் இதுவும் அவ்வளோதானா சார்?
ஆமாம் சார், நாப் நாற்பத்தஞ்சி முப்பத்தஞ்சு அந்த ரேட்டு தான் சார்.
ஓ, கோல்டில் இருக்குது சார்.
ஆமாம் sir, Gold இருக்குது, சில்வர் இருக்குது, அதில் வேறு வேறு இந்த மாதிரி பால் செயின்லாம் இருக்குது சார்.
Okay okay okay. Silver இருக்குது. ஓ, பால்ஸ்லேயும் இருக்குது சார்.
ஆமாம் சார், போ அது கலர்லாம் போகவே போகாது சார்.
ஓகே, சூப்பராக இருக்குது sir. Okay okay ஓகே ஓகே oh ஓகே ஓகே.
SS இருக்குது, ஸ்டீல் சார். அதில் சைஸ் இருக்கும், அஞ்சு ஆறு சைஸ் இருக்கும் சார். கனம் மெலிசு இதில் சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்?
இது தனியாக தனியாக ரேட்டு சார். பத்து ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட் வரும் சார்.
ஓ, பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்டாக இருக்குது பாருங்கள் பால்ஸில்.
தொண்ணூத்தஞ்சு ரூபா லாஸ்ட்டு, தொண்ணூற்றி அஞ்சு ரூபா லாஸ்ட்டு.
ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது.
சைஸ் மேலே ரேட் இருக்குது சார் அதில்.
Okay sir, okay sir,
இதை மாதிரி பாருங்கள், வேறு வேறு டிசைன் இருக்குது சார்.
ஓகே. இதெல்லாம் ஏன் சார்?
அதில் பேர் இருக்கும் சார்.
ஆ, ஓ, இந்த மாதிரி டேக் இல்லை சார்?
பதிமூணு ரூபா இந்த மாதிரி தான். ஆமாம் ஆமாம், டேக்கில் Hero, Honda, Royal Enfield, K T M எல்லாம் வேறு வேறு கம்பெனி நேம் இருக்குது சார்.
Ajith, Honda, Royal Enfield இந்த மாதிரி கம்பெனிஸ் நேம் இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும் பீஸு?
அது பதிமூணு ரூபா பீஸ் வரும் சார்.
ஓ, பாருங்கள், ஒரு பீஸ் வந்து பதிமூணு ரூபா சார்.
ஆமாம் சார்,
இது வந்து லேடிஸுக்கான பிரேஸ்லெட்டு சார்.
ஆமாம் சார். இதை பாருங்கள், வேறு டபுள் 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 இருக்குது, சிங்கிள் இருக்குது, அதில் கலர் இருக்குது சார்.
ஓ, டபுள் கலரில் இருக்குது. ஓகே, இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்?
பிளாக் அண்ட் ஒயிட்டு அதெல்லாம் தனியாக தனியாக இருக்குது சார்.
ஓ ஓ பத்து ரூபா பன்னெண்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
பன்னெண்டு ரூபா பத்து ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் இருக்குது சார். வேறு வேறு டிசைன், வேறு வேறு ஐட்டம் சார்.
Okay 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 okay, super sir.
வேறு வேறு டிசைனுக்கு வேறு வேறு ரேட் இருக்குது sir. பாருங்கள், heart மாதிரி இருக்குது, கப்பல் மாதிரி இருக்குது.
Okay, heart மாதிரியே கூட இருக்குது.
ஆமாம் சார், இந்த மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் இருக்குது, பிளாக் அண்ட் ப்ளூ இருக்குது, அது ரேடியம் கலர்லாம் இருக்குது சார்.
ஓகே ஓகே ஓகே. O, black and ஒயிட்டு கூட இருக்குது சார். Okay sir, okay sir,
இந்த மாதிரி பாருங்கள், இது ஹார்ட் இருக்குது சார், டபுள் போடுற மாதிரி sir.
okay okay, super sir, super.
இதில் வேறு வேறு டிசைன் இருக்குது sir.
Okay sir, okay sir, okay sir.
இந்த மாதிரிலாம் பாருங்கள், இது சார் இந்த மாதிரி டிசைன் இருக்குது சார்.
ஓ, செம்ம சூப்பர் சார். சூ ஓ, பிராஸ்லெட்டு சார்.
ஆமாம் சார், இது பிராஸ்லெட் சார்.
ஓகே ஓகே. இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது பாருங்கள், சிங்கிள் சிங்கிள் இதெல்லாம் அஞ்சு ரூபா ஆறு ரூபா அந்த மாதிரி.
அஞ்சு ரூபா ஆறு ரூபா.
ஆமாம் சார்.
ஓகே ஓகே.
இதை பாருங்கள், பிளாக் அண்ட் ஒயிட் இருக்குது. இந்த மாதிரி நாங்கள் போட்டிருக்கோம் அந்த மாதிரி sir.
O, black and white.
Black, ஆமாம், பிளாக்கில் சைஸ் இருக்குது, சின்னது பெருசு இல்லை சார்.
Okay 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 sir. என்ன மக்களே, வீடியோ முழுசாக பார்த்தீங்களா? முழுசாக பார்த்துருந்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருந்திருக்கும். nammaareabusiness சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. இது போல் வீடியோக்கள் வருவதற்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஷாப்பில் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான மோதிரங்கள்லாம் இருந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் உங்களுக்கு பெஸ்ட்டான ஷாப்பு எதுனா இந்த ஷாப்பாக இருந்திருக்கும். நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, இந்த ஷாப் உங்களுக்கானது தான். இது போல் வீடியோக்கள் வர்றதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக வீடியோக்களை பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.